Not more than those two houses that were built as model houses.
பொறுத்து வீடு தொடர்பிலேயே நீங்கள் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றீர்கள். இது எமது மக்களுக்கு பொருத்தமற்றது என்பதை பலமுறை வலியுறுத்தியுள்ளோம். தமிழ் கூட்டமைப்பின் மாற்று வீட்டு திட்டம் சாத்தியமற்றது என கூறியுள்ளீர்கள். ஏன் சாத்தியமற்றது? மேலும் அதில் அரசியல் காரணங்கள் இருப்பதாகவும் கூறியுள்ளீர்கள். அந்த அரசியல் காரணங்கள் என்னவென்பதை தெளிவுபடுத்துமாறு உங்களுக்கு நான் சவால் விடுக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக நீங்கள் அவ்வாறு குறிப்பிட்டுள்ளீர்கள். பதிமூன்றாவது திருத்தம் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு சிறந்த தீர்வு என நீங்கள் கூறியுள்ளீர்கள். தமிழர்களின் பிரச்சினைக்கு அதுதான் தீர்வு என கூற உங்களுக்கு என்ன துணிவு? அதனை கூற நீங்கள் யார்? அதனை கூற மக்கள் உங்களை தெரிவு செய்து அனுப்பினார்களா? நீங்கள் தெரிவுக்குழு மூலம் தெரிவான ஒரு உறுப்பினர். பதிமூன்றாவது திருத்தம் தீர்வென்றால் புதிய யாப்பிற்கான தேவை என்ன? இந்த அடிப்படை கேள்விக்கு பதில் வழங்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் என்ன மாதிரியான பாதிப்பினை ஏற்படுத்துகிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? எங்களால் உங்களை அனுமதிக்க முடியாது. எமது மக்களின் எதிர்காலத்தை நீங்கள் வீணடிக்கிறீர்கள். நீங்கள் சிலவற்றை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களால் முடியாதென்றால் அமைச்சு பதவியை ராஜினாமா செய்யுங்கள். தயவு செய்து கூறுகிறேன், வேறு அமைச்சு பதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீட்டு திட்டத்தை வேறு சமூகத்திற்கு வழங்குங்கள். இன்றே நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள்.
The portfolio of rehabilitation and resettlement and give it over. Today, yes, today.
இதற்கு பதில் வழங்க மீள்குடியேற்ற அமைச்சர் முயற்சித்த போதும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்கள் மற்றும் கூட்டு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வாய்ப்பளிக்கவில்லை. இந்நிலையில் சுமந்திரனின் கேள்விக்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே பதில் வழங்கையில்,
So we got one member in.
நாங்கள் ஒரு பிரதிநிதியை பெற்றுக்கொண்டுள்ளோம். எனினும் யாழ்ப்பாணத்தில் எவ்வித வாக்கினையும் பெற்றுக்கொள்ளாத நீங்கள் ஏன் பேசுகின்றீர்கள்? நீங்கள் யாழ்ப்பாண மக்களை எவ்வாறு நடத்தினீர்கள் என எங்களுக்கு தெரியும். ஊடகவியலாளர்களுக்கு என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? தற்போது யாழ்ப்பாணத்தில் மக்கள் சுதந்திரமாக நடமாட முடியும். அமைச்சர் சுவாமிநாதனுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர்களுக்கும் சத்தமிட முடியும். எனினும் கடந்த அரசாங்கத்தில் இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சத்தமிட்டிருந்தால் என்ன நடந்திருக்கும் என எங்களுக்கும் தெரியும். ரவிராஜுக்கு என்ன நடந்தது? விசாரணைகள் நடத்தப்பட்டாலும் இறுதியில் எவ்வித பிரயோசனமும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியும். யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் நாம் சிந்திக்கின்றோம். அமைச்சர்கள் அதனை செய்ய வேண்டும். நான் இரண்டு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளேன். ஆகவே பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும். நாங்கள் யாழ்ப்பாணத்திற்கு மேலதிக நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்ள உள்ளோம். வடமத்திய மாகாணத்துக்கு நாங்கள் சிறிய குளங்களை அமைத்துள்ளோம். அதனையே வடக்கிற்கும் செய்ய உள்ளோம். ஏன் சிங்கள மக்களுக்கு செய்தால் சரி, தமிழ் மக்களுக்கு செய்தால் தவறு என்றா கூறுகின்றீர்கள்?
I will summon both parties and we resolve it, and we are giving more money to Jaffna.
இந்நிலையில் குறுக்கிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பினார்.
Honorable Prime Minister, our people have suffered for a long time.
பிரதமர் அவர்களே, எமது மக்கள் நீண்ட காலமாக அச்சத்தில் வாழ்கின்றனர். அவர்களது வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளன. எமது மக்கள் தொடர்ந்தும் கொட்டில்களிலேயே வாழ வேண்டுமா? பொருத்து வீட்டு திட்டத்தை நாம் முற்றாக எதிர்க்கின்றோம். ஸ்ரீலங்காவில் செயற்படும் ஐந்து வங்கிகள் இதற்கு நிதியுதவி வழங்க முன்வந்துள்ளன. பொருத்து வீட்டு திட்டத்திற்கான நிதியின் மூலம் இரண்டு சாதாரண வீடுகளை அமைக்க முடியும். ஏன் அதனை பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? தயவு செய்து அதனை நிறுத்துங்கள். பதில் தாருங்கள்.
Kindly.
Kindly, kindly give me a direct answer and kindly stop this.
Honorable, the bulk of the houses that are being built
சிலர் இந்த வீட்டு திட்டத்தினை கோரினார்கள். ஆகவே இதனை செயற்படுத்த தீர்மானித்தோம். இந்த நாட்டில் இவ்வாறான வீடுகள் காணப்படுகின்றன. ஆகவே அடுத்த வருடம் இது தொடர்பில் உறுதியான தீர்மானத்தை மேற்கொள்ள முடியும். ஆகவே உங்கள் அனைவரையும் அழைத்து நான் பேச உள்ளேன். அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வர முடியும். வீடுகளை ஒப்பந்தக்காரர்களை கொண்டு அமைப்பதா அல்லது வேறு வழிகள் தொடர்பிலும் தீர்மானிக்க முடியும். இராணுவம் சில வீடுகளை அமைத்துக் கொடுத்துள்ளது. வடபகுதி மக்கள் கொட்டில்களில் வாழ்வதாக கூறினீர்கள். உங்கள் கோரிக்கையை மக்களது கோரிக்கையானால் அதனை நிச்சயமாக செய்ய முடியும். இதில் பிரச்சனை இல்லை. பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ள முடியும்.
and finalize how the breakdown is going to be. So that, that, that should be no problem at all.
இந்த சந்தர்ப்பத்தில் குறுக்கிட்ட ரா சம்பந்தன்.
But ten thousand,
பத்தாயிரம் பொருத்து வீடுகளை அமைப்பதற்கான நிதியில் இருபதாயிரம் கல் வீடுகளை அமைக்க முடியும். ஏன் நிதியை வீணடிக்க வேண்டும்? இது தொடர்பில் கவனம் செலுத்தவும்.
කිව්වොත් ඔබතුමාලාට උණ්ඩ දායි.
ten thousand houses, we would like you to reconsider that.
இந்த நிலையில் மீண்டும் எம் ஏ சுமந்திரன் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்க அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் முயற்சித்தார். எனினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா அதனை மறுதளித்தார்.
We don't want your answers. What is that?
That's right, please.
எங்களுக்கு பிரதமர் பதில் வழங்கிவிட்டார். நீங்கள் அமரலாம். உங்கள் பதில் தேவையில்லை.